வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசிக்கு பிரவேசிக்கும் காலமே புரட்டாசி ஆகும். புரட்டாசி மாத விசேஷங்களை பார்ப்போம். புரட்டாசி 3ஆம் தேதி பிரதோஷம், 5ஆம் தேதி சர்வமகாலய அமாவாசை, புரட்டாசி 7ஆம் தேதி சந்திர தரிசனம், புரட்டாசி 12ஆம் தேதி சஷ்டி விரதம், புரட்டாசி 15ஆம் தேதி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை, புரட்டாசி 16ஆம் தேதி விஜயதசமி, புரட்டாசி 18ஆம் தேதி பிரதோஷம், புரட்டாசி 20ஆம் தேதி பௌர்ணமி. மிதுன ராசி வானமண்டலத்தில் 60 டிகிரி முதல் 90 டிகிரி வரை வியாபித்துள்ள காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசி. இதில் மிருகசீரிடம் 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 பாதங்களும் என மொத்தம் 9 பாதங்களை கொண்டது. இது உபயராசி, ஒற்றைப்படை ராசி, ஆண் ராசி, வாயு ராசி. மிதுன ராசியின் அதிபதி கிரகம் புதன். புதன் மிதுனத்தில் ஆட்சியாகிறார். வேறு எந்த கிரகமும் இந்த ராசியில் உச்சம் நீச்சம் அடைவதில்லை. புரட்டாசி மாத கிரகநிலைகளை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. இந்த மாத கிரக மாற்றங்களை பார்ப்போம். புரட்டாசி 16இல் புதன் துலாம் செல்கிறார். புரட்டாசி 23இல் சுக்கிரன் கன்னியில் செல்கிறார். புரட்டாசி 30இல் குரு கடகத்திற்கு அதிசாரமாக செல்கிறார். புரட்டாசி 31இல் சூரியன் துலாம் செல்கிறார். இனி மிதுன ராசிக்கான புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். 7க்கும் 10க்கும் அதிபதியான குரு ராசியிலேயே இருக்கிறார். குருவின் பார்வை 5ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 9ஆம் இடத்தில் விழுகிறது. திருமணத்திற்கு நீங்கள் எதிர்பார்த்த பெண்ணோ மணமகனோ உங்களை தேடி வருவார். 6ஆம் அதிபதி 5இல் இருந்து குழந்தைகளுக்கு நோயை கொடுத்த செவ்வாய் குரு பார்வையால் பிரச்சனைகளை சரி செய்வார். புதிய வியாபாரம், தொழில், பார்ட்னர்ஷிப் அமையும். 9இல் ராகுவை குரு பார்த்து தாத்தா அல்லது வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும்படி செய்வார். உங்களுக்கு அவர்களால் பண பலன்கள் கிடைக்கும். 5க்கும் 12க்கும் அதிபதியான சுக்கிரன் 3இல் இருக்கிறார். சுக்கிரன் 3இல் கேதுவுடன் இருப்பதால் புதிதாக காதலிக்க ஆரம்பிப்பவர்கள் காதல் ஆரம்பத்திலேயே கட்டாகும் வாய்ப்பு உருவாகும். கேதுவால் காதல் முயற்சி தாமதம் வரும். புரட்டாசி 28இல் சுக்கிரன் கன்னியில் நீசமாகிறார். இதனால் பெண்களின் வழி ஆதரவு தற்சமயம் குறையும். 5ஆம் அதிபதி நீச்சமாவதால் பங்கு சந்தையில் நஷ்டம் வரும். குழந்தைகள் உடல் நலன் குறைவால் ஆஸ்பத்திரி செலவு உண்டு.
ஆரோக்கியத்தை குறிப்பிடும் 4ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் அடைந்ததால் இது எந்த விதத்திலும் உங்களை பாதிக்காது. உடனே மீண்டு வருவீர்கள். லக்னாதிபதி நாளில் ஆட்சி உச்சமாகி பலமாகி இருப்பதால் எதையும் சமாளிக்கும் வல்லமை ஏற்படும். இப்போதையும் விட புத்தி கூர்மையுடன் எல்லா விஷயங்களையும் சமாளிக்கும் ஆற்றல் உண்டாகும். சூரியன் புதன் நாளில் இருப்பதால் குடும்பத்தினருக்கு அரசு வேலைக்கான ஆணை உத்தரவு தபால்கள் வரும். அதற்கான வேலைகளில் இறங்குவீர்கள். மூன்றாம் அதிபதி நாளில் நட்பு வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சகோதரர்களின் எண்ணம் ஈடேறும். தேர்வுகளில் எளிதாக வெற்றி கிடைக்கும். போக்குவரத்து மற்றும் விவசாயத்தில் லாபம் உண்டு. அரசு தொடர்பான தகவல் தொடர்புகளால் நல்லது நடக்கும். 6 மற்றும் 11க்கு அதிபதி செவ்வாய் 5இல் இருக்கிறார். குழந்தைகள் மூலமாக லாபம் கிடைக்கும். கடன் வாங்கி சிலர் முதலீடு செய்வார்கள். மனதில் நோயை பற்றிய சிந்தனை இருக்கும். 6ஆம் அதிபதி 5இல் 6க்கு 12இல் இருப்பதால் ஏதேனும் வழக்குகள் இருப்பின் அதில் நிதானம் தேவை. சிறிது காலம் பொறுமையாக இருந்து பின் தீவிரமாக செயல்பட வேண்டும். பொருள் வரவு உண்டு. முதலீட்டில் மூலம் லாபம், பங்கு வர்த்தகத்தில் லாபம் ஏற்படும். ஆண் குழந்தைகளால் இப்பொழுது நன்மைகள் இருக்கும். ராகு 9இல் இருந்து குரு பார்வையை பெறுவது யோகம். பாக்கியஸ்தானம் வலுப்பெற்று முன்பிறவியில் நீங்கள் செய்த நல்ல பலன்கள் இப்போது பயன் தரும். பிதிர் சொத்துக்கள் கிடைக்கும். அவர்களால் நன்மைகள் உண்டு. வெளிநாடு செல்ல முயற்சி செய்தவர்களுக்கு விசா கிடைக்கும். விரைவில் வெளிநாடு செல்வீர்கள். ராகு 9இல் இருப்பது வெளிநாட்டு யோகத்தை குறிக்கும். மூன்றாவது குழந்தை எதிர்பார்த்த சிலருக்கு விருப்பம் நிறைவேறும். 10இல் சனி வக்ரமாக இருப்பதால் தொழில் சுணக்கம் ஏற்படும். தந்தை தொழிலை ஏற்று நடத்த இது சிறந்த காலம் இல்லை. சனியின் வக்ர நிவர்த்திக்கு பிறகு இதை செய்யலாம். சூரியனின் பார்வை வக்ரசனிக்கு கிடைக்கிறது. புதனின் பார்வையும் வக்ரசனிக்கு கிடைக்கிறது. தொழிலில் குடும்ப தலையீடு இருக்கும். ராசி அதிபதி ஆட்சி உச்சமாவதால் உங்கள் கையே மேலோங்கி இருக்கும். எதையும் சமாளிப்பீர்கள். தொழில் வகையில் சில பிரச்சனைகள் கண்டு துவள வேண்டாம். வேலை அல்லது தொழிலை பற்றிய சிந்தனை எப்போதும் இருக்கும். குரு புரட்டாசி 30ஆம் தேதி அதிசாரமாக கடகம் வருகிறார். 2 மாத காலம் கடகத்தில் உச்சமாக இருக்கும் இந்நேரம் தொழில் ஆரம்பிக்கலாம். இந்த மாதம் குருவின் பார்வை 5, 7, 9க்கு கிடைப்பதால் பூர்வ புண்ணியம், களத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம் செயல்படும் அற்புதமான மாதம் ஆகும். மனைவியால் நன்மை, குழந்தைகளால் அதிர்ஷ்டம் உண்டு. மேலும் இது பொதுவான பலன்களை உங்கள் சுய ஜாதகத்தை வைத்து பலன்களை பார்த்து கொள்வது அவசியம். கோச்சார கிரகங்கள் பிறந்த கால ஜாதகத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது ஏற்படும் பலன்களை கணிக்க உங்கள் சொந்த ஜாதகம் தசாபுக்தி பலன்களை பார்ப்பதே சிறந்தது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.